Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ எதற்கும் கலங்க வேண்டிய அவசியமில்லை. உன் அன்பையும் பாசத்தையும் புரிந்து கொள்ளாமல் உன்னை வெறுத்து ஒதுக்கியவர்களை நினைத்து கவலைப்படுகிறாய். கவலைப்படாதே குழந்தையே. உன் உண்மையான அன்பையும் பாசத்தையும் அவர்கள் நிச்சயமாக ஒரு நாள் புரிந்து கொள்வார்கள். நான் அவர்களுக்கு புரிய வைப்பேன். நீ நினைத்தபடி அவர்களுடன் ஆனந்தமாக இருப்பாய். கண்களை துடைத்து கொண்டு என் அருகில் வா, நான் உனக்கு ஆறுதலாக இருக்கின்றேன். என்னை நினைத்துக்கொள். நீ எதற்கும் வருத்தப்படாதே. உன் மனம் குழந்தை என்பதை நான் அறிவேன். உன் மனதை வேதனைப்படுத்தி கொண்டு இருப்பவர்கள் அவர்கள் அறியாமலேயே பல தவறுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு காரணம் கர்மவினை, கர்ம பலன்களை அவர்கள் அனுபவித்ததுதான் ஆக வேண்டும். அதுதான் விதி. வாழ்க்கையில் எதுவும் நிரந்தரம் இல்லை என்பதை நீ நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். இவ்வுலகத்தில் உள்ள மாயையான பல விஷயங்கள், பொன்னும் பொருளும், மற்றவர்கள் உன்னிடத்தில் காட்டும் அன்பும் பாசமும் அனைத்தையுமே ஒரு மாயை. இவை யாவும் நிரந்தரம் இல்லை. உனக்கு நிரந்தரமான அன்பையும் பாசத்தையும் நீ வேண்டும் வரத்தையும் கொடுக்கும் என்னை நீ ஏன் மறந்து விடுகிறாய்? உன்னை வேண்டாம் என்று விட்டு சென்றவர்களை நினைத்து ஏன் அழுகிறாய்? அழாதே. நிச்சயம் ஒரு நாள் அவர்கள் உன்னை தேடி வருவார்கள். நான் வாழ வைப்பேன். அவர்களோடு சேர்ந்து இருப்பது தான் உனக்கு சந்தோஷம் என்றால் நிச்சயம் உன்னை சந்தோஷப்படுத்துவேன். உனக்கு துணையாக என்றும் உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். வாழ்க்கை என்னும் படிக்கட்டில் நீ அவர்களுக்கு ஏணியாக இருந்து அனைத்திற்கும் உதவி செய்தாய். ஆனால் அவர்களோ உன் தேவை முடிந்தவுடன் உன்னை எட்டி உதைத்து விட்டார்கள் என்று கலங்கில் கண் கலங்குகிறாய். என் குழந்தையே, எத்தனை முறை உனக்கு நான் கூறியிருப்பேன், அவர்களை நம்பாதே என்று கேட்டாயா? இப்பொழுதாவது நான் சொல்வதை கேள். அகங்காரமும் தீய எண்ணங்கள் உள்ளங்கள் இருப்பவனுக்கு நீ கொடுக்கும் நல்ல போதனைகள் கூட பயனற்றது. உன்னை வேதனைப்படுத்தி அவர்கள் சிரித்து கொண்டு இருக்கின்றனர். சிரிக்கட்டும். ஒரு நாள் நான் அவர்களுக்கு ஒரு உண்மையான அன்பையும் பாசத்தையும் உணர்த்துவேன். உண்மையை உணர்ந்து அவர்களது விழிகளில் வரும் கண்ணீர் துளிகள் உன் அன்பை புரிய வைப்பேன். நீ தைரியமாக உன் இலக்கை நோக்கி செல். உன் இலக்கை அடைய நான் உதவி செய்கின்றேன். நீ வேண்டிய அனைத்தையும் நான் கொடுக்கின்றேன். சந்தோஷமாக இரு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.